வணக்கம் அவர்களே. இலங்கை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் யாரும் 50% வாக்குகளை பெறவில்லை என்பதால், அதாவது 3,75,000 வாக்குகள் மட்டுமே முதலாம் மற்றும் இரண்டாம் வேட்பாளருக்கு இடையில வித்தியாசம் இருப்பதால் இரண்டாம் சுற்று எண்ணிக்கை வாக்கெடுப்பு எண்ணிக்கைகள் ஆரம்பமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நடந்து முடிந்த 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு எண்ணிக்கையில் எந்த ஒரு வேட்பாளரும் 50 வீதமான வாக்குகளை பெறாததால் இரண்டாவது சுற்று எண்ணிக்கை செய்ய வேண்டியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன்படி 3,75,000 மேலதிக வாக்கில் அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் இருக்கின்றார். சஜித் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். இவர்கள் இருவரும் தவிர்த்து 21 லட்சம் வாக்குகள் இரண்டாம் வாக்கெடுப்பு செல்ல உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மற்றைய வேட்பாளருடைய எல்லா பெயர் பட்டியலும் அகற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இனி சஜித்தா அனுரவா என்றதான் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பின் எண்ணிக்கைகளை வைத்துக்கொண்டு அறிய தரப்படும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது பார்க்கலாம், இது எங்க போய் முடிய போகும்னு சொல்லி. ஆரம்பத்தில் வந்து 50 வீதம் 55 வீதத்தில் ஆரம்பித்திருந்தது அனுரகுமார திசாநாயக்க எண்ணிக்கை. அப்ப எல்லாருமே உடனடியாக அனுரதான் வெல்ல போறார் வெல்ல போறார் அப்படின்னு சொல்லி கொண்டே இருந்தாங்க. அதன்படி அனுரா தான் தொடர்ச்சியாக 50 வீதத்துக்கு மேலேயே வச்சு கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு சற்று சறுக்கல் வந்து 45க்கு வந்தார். பிறகு 40க்கு வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட 35% வாக்குகள் தான் பெற்றிருக்கின்றார் முதல் சுற்றின்படி. ஆனால் சஜித்தும் வந்து கிட்டத்தட்ட 32 31 வீதம் வந்து பெற்றிருக்கின்றார். ஆனால் இதுல என்ன சிக்கலான்னு சொல்லி சொன்னா, இதுல ஒரு பிரச்சனை, ரெண்டாம் சுற்று வந்து எந்த மாதிரி அமைய போகுது அப்படின்றது வந்து, அதாவது எந்த மாதிரியான மனநிலையில மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்றது தெரியல. அதன்படிதான் வந்து நிறைவேற்றப்படும், அதாவது வந்து தெரிவு செய்ய போகிறார்கள். அனுராக்கு எப்படியும் வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் இது ஒரு கடும் போட்டியாக அமையலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னா வேறொரு மாதிரியான முடிவை நோக்கி போறதுக்கும், அதாவது இதுவரைக்கும் இலங்கை தேர்தலை பார்க்காத ஒரு முடிவை பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த கட்ட முடிவுகளை வந்து உடனடியாக தந்து கொள்வோம்.
මේ ඉන්නේ අපේ ලොක්කා. අපි හැමෝම
වික්කා.
நன்றி.